வணக்கம் நண்பர்களே. இப்போது annamalai வந்து எல்லாம் தூர டாக்ஸாக தான். அவர் இன்னைக்கு கூடி திருப்பதி ஏழுமலையான் போயிருக்காரு. பதவி இன்னும் பத்து இருபது நாள் அகில இந்திய தலைவர் வந்து இன்னும் வரத்தான் போகுது. அது போய் சில ப்ளஸ் தமிழ்நாடு பார்க்கறதுக்குலாம் வரப்போகுது. அப்போ எங்கே போய் மூஞ்சி வச்சு பணம் தெரியல. இப்போது அதிமுக பாஜக சேர்ந்து தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் annamalai இருந்தால் தான் அந்த ஓட்டம் இன்னும் கொஞ்சம் கன்சல்டேட் ஆகும். அது போக இன்னும் வரும் அந்த பதினெட்டு வயசு நிரம்பிட்டவங்கெல்லாம். அது சென்ட்ரல் தெரியும். அதுக்குள்ளே இங்கே பிடில் வாசிப்பான திமுகவில் இந்த மாதிரி ஐடி விங்கில். இப்போ எதுக்கு சொல்கிறதுனா, இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா கொங்கு பெல்ட்டில் அவ்வளோ தூரம் மக்கள் எடப்பாடி இறங்கினே வந்து வெள்ளமாக திரண்டு கட்சிக்காரனும் இருப்பாங்க. இப்போ சென்ட்ரல் முடியும் நியூஸு சேனல் எல்லாம் போயிடுச்சு. இன்னும் இருக்குது, இது ஒரு அங்கங்கே இப்போ இது முடிஞ்ச மறுபடியும் மற்ற இடத்துக்குலாம் போக போகிறேன். இல்லை எடப்பாடி இது வந்து அன்புமணிக்கு வந்து மாம்பழம் வரணும் சின்ன வந்து ரெண்டு பேரும் அது யார் சொல்லி பண்ணுறாங்கன்னு தெரில. அப்பா மகன் பையன் அப்பா மேலே போய் பேசிட்டார் அன்புமணி. அப்பா வந்து பெரியவர் ராமதாஸ். அப்போ நான் வரேன், அமித்ஷா சொல்லியிருக்கேன், நான் வந்துட்டு அதை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு. ஏன்னா அது ஒருங்கிணைஞ்சிருந்தால் தான் அஞ்சு பர்சன்ட்டோ what ever அது அப்படியே க இதாகும். ஏன்னா நார்த்தில் ஏன்னா எடப்பாடி வாங்குற இடத்துல இவங்க வந்தால் தான் நமக்கு எம்எல்ஏ சீட்டு வரும். நமக்கு அல்டிமேட் திமுக ஃபஸ்ட்டு வீழ்ணும் தானே. அப்போ அங்கே வந்து நீங்கள் பாதி திமுக பிஎம்கே போகுது அப்படின்னா விசிக்கு அங்கே இருக்காதுல்ல. நேற்று விசிகாவும் கூட கொடுத்துட்டார் பழனிசாமி. விசிக்கு அங்கே இருக்க முடியாது, ராமதாஸ் போனால். முதல்ல அது இருக்கோ இல்லையா, இங்கே ஃபுல்லாக இருந்தால் தானே வேலையாகும். அது தேமுதிக ஜனவரி சொல்லிட்டேன்ட்டாங்க, சொல்லிட்டேன் ஜனவரி வரும். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாத்தையும் உடச்சி ஒட்டி சேர்த்து பார்த்து திருப்பி உட்காரலாம் பார்த்தா, அடா நாலரை வருஷமே ஒன்றும் செய்யலை மக்களுக்கு. இனி திருப்பி வந்தால் அவ்வளோதான், பூரா வீட்டுக்கு வீடு பாட்டில் தான், அவ்வளோ மாதிரி தான் ஆகுது. இப்போ வீட்டுக்கு வீடு ரேஷன் தர மாதிரி வீட்டுக்கு வீடு பாட்டில் இந்த மாதிரி தான் போகும். ரொம்ப மோசமாக போயிடும். கல்வியெல்லாம் தரமே கெட்டு போகும். இன்னும் இப்போயே சண்டை சொல்லுவது ஏற்றுக்கிறதுல தெரியும் நமக்கு. இப்போ வந்து ரெண்டு திராவிடம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். அது டைமிங் இப்போ பண்ண முடியல. ஆனால் இவர் ஏதோ முதல்ல ஏதோ அவங்க தலைவர் ஏதோ சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு குதிச்சாங்க. இப்போது அன்வர் ராஜான்றவர் அவர் தான் இந்த அமைப்பு சில பாரதி அங்கே டிஎம்கே இருக்க மாதிரி அந்த அன்வர் ராஜா வந்து பிஜேபி கூட்டணி போயாச்சு, இனி பிஜேபி பற்றி நீ பேசுகிற. அன்வர் ராஜான்றது அவர் இஸ்லாமியர் அன்வர் ராஜா. அவர் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி பிஜேபி வந்து வர முடியாது என்னமோ அந்த மாதிரி டாக் சொன்னார். அப்புறம் என்னோடய கருத்து தானே எதுக்கு சொல்கிறேன், அப்போ ஒரு வேளை யார் சொல்லி சொல்கிறாரு அதை ஒரு பத்திரிகை கேட்டிருக்காரு. அப்போது அன்றைக்கி annamalai சொன்னபோது மட்டும் வரைச்சி கட்டிட்டு வந்தீங்களே, இப்போ கூட்டணி ஓடின அப்புறம் எதுக்கு வாய் திறக்கிறீங்க? அது எட்டு மாதம் முன்னாடி பண்ணுறதே ஜெல்லாகட்டும் தானே பண்ணுறது. அப்போ இவங்க யார் வரலன்னு சொல்லி கூட்டணிக்கு வந்தீங்களா? எடப்பாடி போய் டெல்லி பார்த்தார்ல இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்குது. இதுக்கிடையில் வந்து விஜய் வேறு போய் ராகுல் ரொம்ப பர்சனலாக தெரியும், ராகுலை போய் டெல்லியில் பா இவங்க என்ன ஏதோ கொடுக்குற சீட்டை வாங்கிப்பாங்கன்னு நினச்சிருக்காங்க. அப்படி ஒன்றும் கம்யூனிஸ்ட்லாம் வாங்கிக்கிற மாதிரி தெரியல. வைகோ ஏதோ பேசிட்டு அடங்கிட்டார். எல்லாருமே சீட்டு ஜாஸ்தி எதிர்பார்க்குறாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாம். இவங்க கம்மியாக கொடுத்துட்டு நம்மளை புறந்தள்ளிட்டு இவங்க எல்லாம் கோல வச்சுறாங்கன்னு. ஸோ சீட்டு நோட்டு அதிகமாக எதிர்பார்ப்பாங்கன்னு தெரியும். இதில் வந்து விஜய் வந்து நமக்கு என்னென்னா அங்கே ரெண்டு சீட்டு கட்டு மாதிரி டிஎம்கே உருவாச்சுன்னா கதை முடிஞ்சுது. டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் பிகினிங் வீட்லேருந்து கூட்டணிலாம் ஜெயிக்காது. அது கூட்டணியோட பலத்தை தம்பலம் போல் காமிச்சு போனாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் இந்த மாதிரி அள்ளி விடுறது இஷ்டத்துக்கு ஐநூறு வாக்குறுதி, அது ஒன்றுமே செய்ய முடியாது. வாக்கு இல்லை, ஏற்கனவே அஞ்சு லட்சம் கோடி கடன், மறுபடியும் இப்போ அஞ்சு லட்சம், அவங்க அஞ்சு லட்சம் கோடி வேணும், அதுக்கு டபுளாக வச்சு தான் நீ போகிற. ஆமாம், அப்போ இதில் என்ன போய் அப்போ என்னென்னா அதுக்கு அதுக்கு சொல்லியிருக்காரு எடப்பாடி, அந்த அஞ்சு லட்சம் சொன்னாங்க, இப்போ அஞ்சு லட்சத்துக்கு என்ன, ஏன்னா மக்களுக்கு ஒன்றும் செய்யலை, அது என்ன ஆச்சுன்னு தெரியணும். இப்போ கூட இப்போ சென்ட்ரல் கொடுத்தா அது கணக்கு கொடுத்தா தான் நாலாயிரம் கோடிக்கு முதல்ல உள்ளதுக்கு தருவாங்க, தரலைன்னா அது வாங்கி வாங்கி என்ன பண்ணேன்னு தெரியணும்ல. இப்போ ஆதி திராவிடருக்கு பண்ண வேலை ஐயாயிரம் கோடி திருப்பி பண்ணால் ஒன்று ஒன்றுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஸோ விஜய் வந்து அப்படி போய் காங்கிரஸு அது வந்து சீட்டாக மாறுமான்றது தெரில, அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரில. அப்படி ஒரு வேளை, ஏன்னா விஜய்க்கு வந்து என்ன பர்சன்டேஜ் தெரியாது, ஒரு வேளை கம்யூனிஸ்ட் திரும்ப அவங்க ஏதாவது கட்சி போகிறேன்னா போகலாம், ஒரு ராம்தாஸ் அங்கே போனால் அப்படின்னு நடக்கலாம், நடக்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. ஏன்னா சில பேர் வெறுப்பு இருக்கும், ஏன்னா அவங்களுக்கு தொண்டருக்குள்ளேயே திமுகக்குள்ளேயே வெறுப்பு இருக்குது, பெரிய சம்பாதிச்சு முடியல அப்படின்னு அங்கங்கே மந்திரி போகும்போது பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒன் இயர் இன்னும் பத்து மாதம் நிறைய நடக்கும். அவங்க குடும்பத்துக்கு கொடுத்துட்டு அவங்க சம்பாதிச்சதோடு நிற்கிதுன்ற மாதிரி வருது. டாஸ்மாக்கு சென்ட்ரலைஸ் பண்ணியாச்சு, குடும்பத்துக்கு எடப்பாடி அந்த மாதிரி இது குடும்பத்துக்கும் செந்தில் பாலாஜி இந்த மாதிரி தான்ட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ரோட் ஷோ அது இது பண்ண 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 எல்லாம் இமிட்டேட் ஆகும், வெளியில் போகிறோம். இதில் அண்ணாமலையும் கொஞ்ச நாள் சேருவார், அதான் ஹைலைட்டே இருக்குது. அடிக்கடி அமித்ஷா வந்து இங்கே இதுக்கு ஏதோ பிளான் பெருசாக இருக்குது, அதை பண்ணி விட்ருவாங்க. டிஎம்கே எப்படி ஓரம் கட்டி சைபர் பண்ண முடியும் பண்ணிடுவாங்க. காலம் இருக்குது, பார்ப்போம். நன்றி.